இங்க பாரு, இங்க பாரு.
எனக்கெல்லாம் பாட்டு படிக்கிறேன்.
ஒட்டிக்கிட்ட
ஏழை சருப்பத்து குடிக்கு பையல இருங்கண்ணே, பேச விடுறேன். எனக்கெல்லாம் பாட்டு படிக்கவே இல்லை. அவன் மட்டும் உனக்கு என்ன செஞ்சா?
ஒல்லி குச்சி உடம்பு காரி. நீங்க அடிங்க.
தம்பி தூங்குறியாப்பா? அங்க பாருப்பா, அவருக்கு அடிப்பா.
ஏய் இங்க வாடி, நீ ஆண்டி தூங்குற? வா. போன வரையில எனக்கு தெரியும் நீ இந்த மாதிரி சுனை துணை விழுகிற என்னன்னு தெரியல. ஓயாம புளிப்பு முட்டாய் திங்கிற.
ஏய் இரியா, இரியா. என்னப்பா உன் பிரச்சனை? என்னப்பா உன் பிரச்சனை? அப்புறம் தவளை அடிக்க தானே வந்திருக்கீங்க, அப்புறம் அடிக்க வேண்டியதானே? அடிக்கிறத விட்டு விட்டு இங்கேயும் பாக்குறீங்க அங்கேயும் பாக்குறீங்க. அவர் பாட்டு படிச்சுட்டார்ல, அடிக்கணும்ல நீங்க? தம்பியோ அண்ணனோ அடிக்கணும்ல. என் தம்பியா குறைஞ்சிட்டீங்களா?
சரி
அப்ப ஒரு ஆள் மட்டும் நில்லுங்க.
சரி விடுங்க. அடி அண்ணே நட நடந்து அவசரமா கையா வீசி. அப்புறம் என்ன தண்ணி பாக்கிட்டு வா. ஆ ஆ அத்தை ஐயோ, உன் பார்வையே காம பார்வையா இருக்கு.
ஏன் வாங்கி அப்படி போகுது?
வா வா. இவளுக்கு என்ன நடக்க தெரியல.
தங்கச்சி பால் டப்பாவா என்னைக்கு இவ்வளவு தேடி
காயத்ரி நீ வாமா, நீ வாமா இங்க,
வருகிறார், வருகிறார், குறுக்கு டப்பா வருகிறார்.
வாமா இங்க. இந்த பிள்ளைய பாப்போம். இந்த பிள்ளை எங்க நடக்க தெரியல.
நாங்க பால் டப்பா. ஏய், நாங்க பால் டப்பா. அவ தான்டா மெயின் குறுக்கு டப்பா.
இந்தா பாப்போம், இப்ப தெரியுமில. அடி அண்ணே நட நடந்து கிடு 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 கிடு. ஐயோ வா
அங்க அங்க பாக்கணும், அங்க பாருங்க.
பாருங்களா, நல்லா பாருங்க அண்ணே, அங்க பாருங்க பாருங்க. இங்க பாரு அண்ணே, நல்லா பாரு. காயத்ரி
இதுல ஒரு தொழில் கத்துக்கு வர்றா. அப்படி அப்படி இப்படி அப்படி குலுக்கு டப்பா.
உள்ள பாரு. ஆத்தாடி ஐயோ, உடம்பா லப்பர் ஆடாது. ஏன்னா இப்படி எல்லாம் கூட பொம்பளை ஆட்டுவாங்க. ஐயா உலகத்திலே இல்லாத ஆட்டு. ஆத்தாடி ஐ ஆத்தாடி.
ரொம்ப நீட்டாதி.
ஆவணி பிறந்தா தான் கல்யாணம் உங்களுக்கு. அதுக்கு இடையில இங்க யாரையும் குருன்னு பாத்துறாது ஆளுகள் யாரையும். ஆவணி பிறக்கணும். இப்ப
எனக்கு கல்யாணம் வேணும்.
சாதம் சரியில்லையா? இப்ப நீங்க எதுவும் கல்யாணம் பண்ணா எவனையும் கூட்டி ஓடிப்படாதீங்க, இடையில தாலி எடுத்து போடுவாங்க. வேணாம், சாதம் சரியில்லாம இருக்கா பாத்துட்டேன். அடி அண்ணே நட நடந்து கையா வீசி அண்ணன் நல்ல அப்படி நட நடந்து அண்ணன் நல்ல நட நடந்து அவசரமா கையா வீசி அங்கங்கள்ல நட நடந்து அதோ அந்த பெண்ணும் இதோ இந்த பையனும் ஒரே இளநீல ரெண்டு ஸ்டார் போட்டு குடிச்சாங்க.
ஆஹா ஆஹா, எப்படி இருக்கும்? அப்படியே கத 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 இருக்குடா.
ஏன் ரெண்டு கண்ணால பார்த்து
உனக்கு கண்ணு இருக்கு தெரியுமா?
அடியா அண்ணே நட நடந்து கிடு கிடு கிடு. அங்க வாருண்ணே, என்ன பார்க்க
ஒண்ணுல ஒன்னே பொம்பளை பிள்ளை நடிச்சிட்டாரு போல.
பெரிய
சந்தன போல யாரும் வாழ்த்து அடிக்க மாட்டேங்கிறாங்க.
என்னமோ அவங்கள்ட்ட கடன் வாங்கின மாதிரி, சொத்தை எழுதி வாங்கின மாதிரி, நம்ம 1 லட்ச ரூபா காசு கொடுக்குற மாதிரி. வாங்க பிள்ளைங்க பாருங்க, சும்மா பாருங்க. எல்லாம் தொழில் கிராமிய கலை.
எஸ்.
நம்ம தொழிலுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும்.
ஏழை ஏழை, உன் வாயில மண்ணள்ளி வைக்க.
கலைஞர்களுக்கு அடியா அண்ணே நட நடந்து அவசரமா கையா வீசி
எப்படி அப்படி கொழுக்கடப்பா.
ஆசைய காத்தில தூது விட்டேன்.
பத்தல, இன்னும் ரெண்டு இடி இடி எல்லாம் அஞ்சு கீழே விழுகட்டும். ஏய்.
என்னடா?